Hi kids, welcome to my channel NFF'S MULTI TALENT.
ஐரோப்பாவில் மரங்களில் வாழும் தவளைகள் அதிகம். இவை குரங்குகளைப் போல ஒரு கிளையிலிருந்து மற்றொரு கிளைக்கு தாவும். மாலைத்தீவில் விளைகிற லொட்டாய்சியா என்ற இரட்டை பனங்கொட்டை தான் உலகிலேயே மிகப்பெரிய விதையாகும். நெருப்புக்கோழி தனது உணவை சமிபாடடைய வைப்பதற்காக சிறு சிறு கற்களை விழுங்கும். இது மற்ற பறவை இனங்களில் காணப்படாத வினோதமான செயல். பாலில் லாக்டிக் அமிலம் உள்ளது. கார்கள் அதிகமுள்ள நகரம் நியூயார்க். நாய்களுக்கு வியர்ப்பது கிடையாது. முந்திரி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு இந்தியா. பிரமிடு கோவில் என்று அழைக்கப்படுவது பர்மா. இத்தாலி நாட்டின் சர்வாதிகாரியாக இருந்தவர் முசோலினி. யானை தினமும் சுமார் 300 பவுண்டு அளவுள்ள உணவை உட்கொள்ளும். குஜராத் மாநிலத்தின் புகழ்பெற்ற நடனம் தாண்டியா. பெரு நாட்டின் தலைநகரத்தின் பெயர் லிமா. சுமத்ரா தீவில் மலரும் ராப்லிசியா ஆர்னல்டை என்னும் பூதான் உலகிலேயே மிகப்பெரிய பூவாகும். ஒவ்வொரு மனிதனுக்கும் சுமார் 1.5 கிலோ எடையுள்ள மூளை உள்ளது. உயிரியல் கோட்பாட்டின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் Charles Darwin.
Thanks for watching my video. Please like, comment, share and subscribe this video.